அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது ஈஸியாக அதிகமான மோதகத்தை எப்படி அவிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது ஒரு பெரிய டாசர் எடுத்து அந்த டாசருக்குள்ளே நாங்கள் மோதகத்துக்கு திருவின தேங்காய் சிரட்டைகளை ஃபுல்லாக அடுக்குவோம். அப்படி அடுக்கி போட்டு அதுக்கு மேலே வைக்கோல் எடுத்து நாங்கள் நன்றாக கழுவி போட்டு அந்த வைக்கோலை அந்த சிரட்டைக்கு மேலே ஃபுல்லாக வைப்போம். அப்படி வச்ச பிறகு அதுக்கு மேலே நாங்கள் நெட் வேக்கை வந்து நன்றாக விரித்து கொள்வோம். அதுக்குள்ளே தண்ணியை வந்து ஒரு காவாசி அளவு தண்ணியை நாங்கள் வச்சுட்டு அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு நாங்கள் செய்கிற மோதகத்தை அந்த நெட்வேக்குக்கு மேலே ஃபுல்லாக அடுக்கினோம்னு சொன்னால் 50-100 மோதகம் வந்து ஒரே அடியாக நாங்கள் அப்போ அடுப்பில் வச்சு அவிச்சு எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.